Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வாட்சி வாங்கலான்னு சொல்லிட்டு டைட்டான் ஷோரூம் போயிருந்தோம் ஒசூரில். இப்போ போகக்குள்ளார பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது லைட்டாக. கோயில் திருவிழாங்க, மாரியம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா நடந்துகிட்டு இருந்தது. கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய விளக்கெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாரியம்மன் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சாமியும் பார்த்திங்கன்னா வீதி ஊர்வலம் வந்துக்கிட்டு இருந்தது. அப்படியே நாங்களும் மெதுவாக அதை பார்த்து சாமியை கும்பிட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். மழை வேற கொஞ்சம் தூறிக்கிட்டே இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக வந்து டைட்டான் ஷோரூம் நம்ம வந்துட்டோம். டைட்டான் ஷோரூம் ஒரு பக்கம் இருக்கும், ஃபாஸ்டாக் ஒரு பக்கம் இருக்கும். இப்போது வாட்ச் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு ஆடி மாதத்துக்கு. எங்கள் பையன் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாப்புல, சரி போய் பார்க்கலாம் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது தாங்க வெளியே என்ட்ரன்ஸ் பக்கம் இப்படி தான் இருக்கும். இங்கே இந்த ஷோரூம்லேருந்து தான் நம்ம வாட்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா ஷோரூமுக்கும் ரெடியாகி போகிறது. சைடில் வந்து பார்த்திங்கனாக்கா தான் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக உள்ள இடமெல்லாம் இருக்கும், பின்பக்கம் போகணும் அது. இப்போது நம்ம வந்து வாட்சை போய் பார்க்கலாங்க. முன்னாடியே பார்த்திங்கன்னா இது டைட்டான் ஐ ப்ளஸ் கண்ணாடி இருக்கும், அது வந்து போய் வாங்கலாம். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த வாட்சோட ஷோரூமு, அதுக்கு அடுத்தது ஃபாஸ்டாக்கு. நம்ம வந்து இப்போ டைட்டான் வாட்ச் கம்பெனிக்குள்ளார இப்போ போய் பார்க்கலாங்க. இப்போ வாட்செல்லாம் நம்ம பார்த்ததில் இப்போ இந்த வாட்செல்லாம் காமிச்சாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இது இந்த வாட்சில் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு வாட்சு நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஒன்று போதும்னா கேட்கல எங்கள் பையன், இன்னொன்று எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்தாங்க. எங்கள் பொண்ணு தாங்க ரொம்ப வாட்சுனா ரொம்ப நிறைய எடுப்பாள். அவளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்கா. நான் கூட சொல்லுவேன், ஏம்மா ஒரு டைம் பார்க்குறது தானே, இதுக்கு போய் ஏன் இவ்வளோ இது பண்ணுறேன்னா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் சின்னதுலேருந்தே. அதனால வாட்சி அந்த குட்டி மோதிரங்கள் இது மாதிரி உள்ளதெல்லாம் தான் அவள் நிறைய எடுப்பாள், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறமா அந்த ஆளுக்கு ஒரு வாட்சி எடுத்துகிட்டு அப்புறம் பையன் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் இப்போ வந்து ஒரு வாட்சை எடுத்து கட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் வாங்கலை. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எங்களுக்குள்ளே இந்த வாட்சுங்களை இந்த ரெண்டும் தாங்க செலக்ட் பண்ணோம். இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் இந்த பக்கம்லாம் வந்துட்டு நிறைய வாட்சஸ் வச்சுருந்தாங்க. அதாவது கோல்டு வாட்சி எல்லாமே நிறையா இருந்தது. இப்போ எங்கள் பொண்ணு வந்து இருக்கிற இடம் வந்து ஃபாஸ்டாக்கு. இதுலேயும் வந்து அவள் நிறையா எடுப்பாள். ஆனால் இப்போ அன்றைக்கி ஆனால் எடுக்கலை, ரொம்ப பிடிக்கல. அதனால் சும்மா அப்படியே பார்த்துட்டு அப்படியே சும்மா ஒரு ரவுண்டு இப்படி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர காஸ்ட்லியானது. இதெல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் தான் இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு எறாவோட பன்னீர் வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம், குண்டு கொத்தமல்லி இருக்குது பார்த்திங்களா, அது இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டுங்க. எனக்கு காரம் ஜாஸ்தி இருக்குங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு தான் போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் எள்ளும் போட்டுக்கலாம். என்கிட்ட எள் இல்லை, அதனால் இந்த நாலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டாம், நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ எறா வந்து நல்லா வாஷ் பண்ணி இப்போ நான் வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி வச்சுருக்கலாம். ஒரு கடாய் வச்சிங்க, கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, சோம்பு, பட்டை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயமாக நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்குங்க. அதே மாதிரியே தக்காளியும் போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் இதுக்கு உப்பு போட்டுக்குங்க, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எறாவில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் கொஞ்சம் போட்டு இதோட கிளறி கொடுங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்குங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியையும் இப்போ இதில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பன்னீர் வந்து இப்போ நான் வீட்டில் தான் எடுத்தேன். ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை வந்து இப்போ நல்லா நம்ம உதிரியாக நல்லா உதுத்து விட்டுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இது இப்போ நல்லா நமக்கு வறுத்து வந்த பிறகு கடைசியாக இந்த பன்னீரை வந்து இப்போ இதில் போட்டுடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கு அடுத்தது அதை போட்டுட்டிங்கன்னா இப்போ நமக்கு சூப்பரான எறா பன்னீர் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.